அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நேற்று தினம் பரந்தூர்ல விஜய் பேசிய பல விஷயங்களை நாங்கள் ஏற்கனவே கேட்டிருக்கோம் அப்படின்றதான் தற்போது தமிழ்நாடு மக்கள்னு மட்டும் இல்லாமல் பல அரசியல்வாதிகளுடைய கருத்தாகவும் இருக்கு. ஏன்னா பரந்தூர்ல விமான நிலையம் அமைக்கக்கூடாது அப்படின்னு மக்கள் கிட்டத்தட்ட 900 நாட்களுக்கு மேலே போராடிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்திற்கு இப்பதான் பரந்தூர்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆதரவு கொடுத்து பேசணும் அப்படின்னு விஜய்க்கு தோணிருக்கு அப்படின்னு ஒரு பெரிய விமர்சனத்தை தான் தற்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முழு மக்களுமே வச்சிருக்காங்க. மாநாட்டிற்கு பிறகு விஜய் அடுத்த விஷயமாக என்ன பண்ண போறாரு அப்படின்னு அனைவருமே ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருந்த நிலையில பரந்தூருக்கு விஜய் வந்ததும் ஒரு துண்டு சீட்டில் எழுதி வச்சு பேசியிருந்ததும், அது மட்டும் இல்லாம ஒரு அரசியல்வாதி மாதிரி பேசணும் அப்படின்ற மாதிரி மிகைப்படுத்தி பேசியிருந்தாரு. இது எல்லாமே கிட்டத்தட்ட சீமானை பார்த்து காப்பி அடிக்கிற மாதிரி தான் எங்களுக்கு தோணுது அப்படின்றதான் தற்போது தமிழ்நாட்டு மக்களுடைய கருத்தாகவும் இருக்கு. பரந்தூர்ல அந்த பிரச்சனை நடந்ததுல இருந்து இப்போ வரைக்கும் சீமான் அந்த இடத்திற்கு நேரில் சென்று கள ஆய்வு செஞ்சதும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆதரவாக நின்று குரல் கொடுத்ததெல்லாம் விஜய் வந்து ரொம்ப ஈஸியாக தூக்கிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் இந்த ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா விஜய்க்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை வச்சு அவர் ஒரு விஷயம் பண்ணாலே ட்ரெண்டாக மாறிடும் அப்படின்றத வச்சு இந்த எல்லா விஷயங்களுமே தன்னால தான் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி விஜயுடைய அரசியல் மாற்ற நினைக்கிறாரு அப்படின்றது மட்டும் இல்லாம சீமான் அவர்கள் பேசியதை காப்பி அடிச்சு தான் பேசுறாரு அப்படின்றத தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான அரசியல்வாதிகளும் இன்றைய தினம் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக அறநிலைத்துறை அமைச்சரான சேகர் பாபு பார்த்தீங்கன்னா அவருடைய செய்தியாளர்கள் சந்திப்பில் விஜய் பேசியதெல்லாம் நம்ம ஏற்கனவே கேட்டிருக்கோம், ரொம்ப நாளாகவே ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய நபர் அதை பேசிட்டு தான் இருக்காரு அப்படின்னும், எதிர்கட்சியாக இருந்தபோது நாங்களும் அதை பேசியிருந்தோம், இப்போ அதை முடிக்கிறதுக்கான வேலைகளை தான் பார்த்துட்டு இருக்கோமே தவிர நாங்கள் ஒன்றும் அதற்கு ஆதரவாக பேசல அப்படின்னு அவருக்கே தெரியாம சீமான் அவர்கள் குறித்து சேகர் பாபு பார்த்தீங்கன்னா பெருமையாக பேசியிருக்காரு. படங்கள்ல வர மாதிரியும் ஆடியோ லான்ச்ல வர மாதிரி தான் விஜய் பேசுறாரே தவிர அவர் உள்ள இருந்து பேசல அப்படின்னும் அந்த இடத்துல பேசணுமேனு பேசுறாரு அப்படின்றதான் பலருடைய விமர்சனமாக இருந்துட்டு இருக்கு. இது குறித்து நாம் தமிழர் கட்சியுடைய செய்தியாளர்கள் சந்திப்பில் சீமான் என்ன சொல்ல போறாரு அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். இந்த தகவல் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.